வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
சோதனைகளை கடந்து சாதனை படைத்து வரும் குனோங் ராபாட் தமிழ் பள்ளி. நீண்ட வரலாற்றை கொண்ட குனோங் ராபாட் தமிழ் பள்ளியின் வளர்ச்சிக்கும் பாடுபட்ட பள்ளியின் வளர்ச்சிக்கும் மாணவர்களின் கல்வி மற்றும் புறப்பாடு முன்னேற்றத்திற்கும் உதவிக்கரம் நீட்டி வரும் நல்லுள்ளங்களுக்கு அங்கீகாரம் வழங்கும் நிகழ்ச்சியாக இவ்விழா அமைந்தது. பழைய கட்டிடத்தில் பல ஆண்டுகளாக இயங்கி வந்த குனோங் ராபாட் தமிழ் பள்ளி ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் புதிய கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைக்கான அனைத்து வசதிகளை கொண்டது. நூற்றி முப்பது மாணவர்களையும் பதினைந்து ஆசிரியர்கள் மற்றும் இரண்டு அலுவலக பணியாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். ஆறு வகுப்பறையிலும் திறன் பலகையின் உதவியோடு இணைய வசதியோடும் கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நவீன வசதியுடன் கூடிய பள்ளி கருவூல மையம், கணினி அறை, அறிவியல் அறை, குறை நீக்கல் போதனை அறை போன்ற வசதிகளை கொண்டுள்ளது. ஆறு வகுப்பறைகளில் உள்ள திறன் பலகைகளை பள்ளி மேலாளர் வாரியத்தின் முயற்சியில் கிடைக்கப்பெற்றதாகும். அதே வேளையில் பெற்றோர் ஆசிரியர் சங்கமும் பல உதவிகளை செய்து வருகிறார்கள். மேலும் தனிநபர் என்ற முறையில் நிறைய நல்ல உள்ளங்கள் தொடர்ந்தாற்போல் உதவி நிதிகள், பொருள் உதவி, கல்வி மேம்பாட்டிற்கும் தேவையான கருத்து பரிமாற்றம் போன்ற உதவிகளை வழங்கி வருகிறார்கள். கல்வி வளர்ச்சிக்கு ஏற்றவாறு கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. தகவல் தொழில்நுட்பம், கற்றல் கற்பித்தல் செயல் திட்ட அடிப்படையிலான நடவடிக்கைகள், புத்தாக்க நடவடிக்கைகள், சதுரங்க போட்டி போன்ற நடவடிக்கைகளில் இப்பள்ளி மாணவர்கள் சாதனை படைத்து வருகிறார்கள் என பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜெயக்குமார் கூறினார்.
வணக்கம். நான் ஜெயக்குமார் சபாபதி, குனோங் ராபாட் தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர். இன்று பன்னிரெண்டாம் தேதி பன்னிரெண்டாவது மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் பள்ளி வியூக பங்காளர் பாராட்டு விருதா என்ற ஒரு நிகழ்ச்சியினை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி முடித்துள்ளோம். இந்த வியூக பங்காளர் பாராட்டு விருது விழா என்பது இந்த பள்ளிக்கு தொடர்ந்து பங்காற்றி பல உதவிகளில் பண உதவியாகவோ பொருள் உதவியாகவோ பல உதவியாக பல வகையில் உதவி செய்த அனைத்து நபர்களையும் இன்று நாங்கள் கௌரவித்துள்ளோம். இந்த பள்ளிக்கூடம் ஒரு நீண்ட போராட்டத்திற்கு பின் ஈராயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு புதிய கட்டடத்திற்கு நாங்கள் கற்றல் கற்பித்தலையும் பள்ளி நிர்வாகமும் மாறி வந்து சிறப்பாக கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக சிறப்பாக இயங்கி வருகின்றோம். இந்த பள்ளிக்கூடம் சிறப்பாக இயங்குவதற்கு பலர் பட்டியல் நீண்டு கொண்டே போகும். அவர்கள் அனைவரையும் எங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று முதல் கட்டமாக அவர்களுக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களுக்கு பக்கபலமாக இருந்து எப்பொழுது ஆலோசனை வழங்கக்கூடிய வடகிந்தா மாவட்ட கல்வி இலாக்கா திரு இஸ்மாயில் அவர்கள் இருக்கின்றார் மற்றும் மாநில கல்வி இலாக்கா அதிகாரி இருக்கிறாங்க. இப்படி எல்லோருமே இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வேலையில் என்னுடைய நன்றாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த பள்ளிக்கூடம் சிறப்பாக விளங்கும் என்ற நம்பிக்கையில் பெரிதும் எதிர்பார்த்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாணவர்களின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் கூடிய வண்ணம் உள்ளது. இப்பள்ளி வளாகத்தில் நடை பாராட்டு விழா மாநில கல்வி இலாக்காவின் நிர்வாக பிரிவு மற்றும் ஆரம்ப பள்ளிகளின் துணை இயக்குநருமான ஹாஜி இஸ்மாயில் சிறப்பு வருகை புரிந்து சிறப்புரையாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.